அப்படின்னாக்கா நம்ம ஃபார்மர் நியூமராலஜியில் ஆயுசை கூட்டுறோம் கூட்டல, அது அப்படியே இருக்கட்டும். ஆனால் அல்ப ஆயுசு இருக்குன்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அதை ஓவர் கம் பண்ணிடலாம். நான் சொல்கிற பீரியட் வரைக்கும் எழுதுங்க, அதை தாண்டி முடிஞ்சிருச்சுன்னா கூட கூப்பிடுங்க, நான் திருப்பி கூட சொல்லுவேன். காரணம், ஐயோ சாரி சார்ன்றுவாங்க. அவருக்கு இருக்கிற ப்ராப்ளம் என்னவோ அதை சொல்லிடுவேன்.
ஆ
ஐயோ சரி சார் சாரி சார், எனக்கு சாரி சொல்லுவேன், உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, அதுக்காக தான் நான் பண்ணுறேன். இப்போ விதியில் ஆறாம் நம்பர் இருக்குன்னு வைங்களேன், அது வந்துட்டு உங்களுக்கு வரும், அட்டாக் வரும், ஹார்ட் அட்டாக் வரும், மூணு முறை வரும். ஆனால் அதை கொஞ்சம் வருஷம் கழிச்சு அவங்களாம் அந்த புக்கை போய் படிக்கணும், போய் படித்து பார்த்தா அதில் இருந்திருக்கும். நான் நினைக்கிறேன் அப்போ ஒருவேளை அதுதான் இருந்திருக்கும்ல. அப்போ அந்த நேரத்தில் ஹார்ட்டு கொஞ்சம் பெயின் இருந்தது, ஒருவேளை இருக்குமோ. ஒரு ஹாலில் கண்ணாடி வச்சுருங்க, மிரர், முகம் பார்க்குற கண்ணாடி.
ஆ ஆ
அப்படியே அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் ரெண்டு மயில். அந்த மயில் வந்துட்டு அது முருகன் சென்ற மயிலினுடைய அதனுடைய ஜெனட்டிக் மயில் அங்கே இருக்குது இப்பவும்.
எப்படி சார் தெரியும்? எல்லா மயிலும் ஒரே மாதிரி தானே இருக்கும், அது எப்படி அந்த மயில் அப்படி சொல்றாங்க?
அந்த அட்டை படத்தில் வந்துட்டு ஒரு சூரியன் மாதிரி, அது நல்லா, அது நீங்கள் கையிலலாம் வரைய முடியாது, அது ஆர்டிஸ்ட் தான். சூரியன் உள்ளே வந்துட்டு உள்ளே அந்த வெளிச்சம் வரா மாதிரி அங்கே வச்சுக்கிறீங்க. குழந்தை பாக்கியத்துக்கு குழந்தை பாக்கியத்துக்கு வந்துட்டு ரெண்டு இது இருக்குது. முருகர் இருக்கிறாரு. முருகரை வந்துட்டு குழந்தை பருவமாக உள்ள முருகர், பாலமுருகன்.
பாலமுருகர். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நம்ம எல்லாருக்குமே மார்க்கண்டேயன் கதை தெரியுங்க. அத இப்ப பிராக்டிக்கலா நம்ம வாழ்க்கையில அனுபவிக்க முடியுமா? அதாவது ஒரு ஜாதகத்தின் அமைப்பு படி இந்த ஜாதகத்தினர் இந்த நேரத்துல இறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு குறிச்சு வச்சிருக்காங்கன்னா அதனை நியூமராலஜியால மாற்றி எழுத இயலுமா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம கூட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஃபார்மேட் நியூமராலஜியின் தந்தை டாக்டர் Mahha Dhan Shekar Raajha அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், ஒரு ஜாதகம் பார்த்து ஒரு ஜோசியரோ இல்ல ஒரு வீட்டுக்குள்ள வந்து ஒரு வாஸ்து நிபுணரோ சொல்றாங்க, இந்த வீட்டுல வந்து அந்த அல்ப ஆயுள் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு எழுதி கொடுக்குறாங்க. இல்ல ஒரு ஜாதகத்தை பார்த்து இந்த நபர் இந்த வயசுல இறந்துடுவாங்க, அதுக்கு மேல இருக்க மாட்டாங்கன்னு எழுதியே கொடுக்குறாங்கன்னு வைப்போமே, இதை உங்கள உங்க எண் கணிதத்தை வச்சு உடைக்க முடியுமா சார்?
ஆமாம், ஒருத்தருக்கு இப்படி கூட சொல்லலாம், ஆயுசை கூட்ட முடியுமா,
ஆ ஓகே, பாசிட்டிவா வச்சுக்கலாம். ஆயுச கூட்ட முடியுமா?
ஆட்டை கூட்ட முடியுமா, நம்ம அப்படி வச்சுக்கிறோம்.
ஆ
அப்படின்னாக்கா நம்ம ஃபார்மர் நியூமராலஜியில் ஆயுசை கூட்டுறோம் கூட்டல, அது அப்படியே இருக்கட்டும். ஆனால் அல்ப ஆயுசு இருக்குன்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அதை ஓவர் கம் பண்ணிடலாம்.
ஓகே, yes sir,
ஏன்னா ஆயுசுங்கிறது ஒருத்தருக்கு எண்பத்தஞ்சு வயசு இருக்கும், தொண்ணூத்தஞ்சு வயசு இருக்கும், என்ன போய் கூட்டுன்னு சொன்னால் நான் எப்படி முடியும்? அது ஒன்று இருக்குது இல்லைங்களா?
yes sir. ஆமா.
அல்ப ஆயுசுங்கிறது அப்படி கிடையாது.
ஆ
இல்லைங்களா? அது கண்டிப்பாக மாற்றலாம். மாற்றிருக்கிறேன், மாற்ற முடியும், மாற்றிக்கிட்டு தான் இருக்கிறேன். அது நடக்கும். நம்ம ஃபார்மெட்டில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த பேரை நீங்கள் சொல்லிடுவேன். நான் சில பேருக்கு சொல்லுவேன், இத்தனை காலம் வரைக்கும் எழுதுனா நீங்கள் எழுதுங்க, அதில் மெசேஜ், இப்போ நான் சொல்கிறது மெசேஜ் கூட எடுத்துங்க, நான் சொல்கிற பீரியட் வரைக்கும் எழுதுங்க, அதை தாண்டி முடிஞ்சிருச்சுன்னா கூட கூப்பிடுங்க, நான் திருப்பி கூட சொல்லுவேன். காரணம், அதுக்குள்ளே சில சமாச்சாரம் இருக்கும், நான் சொல்ல முடியாது. ஏன்னா என்கிட்ட வந்துட்டு யாரையும் வந்துட்டு ஹர்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும் அப்படி இப்படி இப்படி எதையுமே சொல்ல மாட்டேன். <laughs> என்கிட்ட வரவங்ககிட்ட அவங்க ப்ராப்ளம் என்ன இருக்குன்னு நான் சொல்லவே மாட்டேன். அதை தாண்டி சில பேர் அவங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுதாங்கிறது என்ன சில கேள்வியெலாம் கேட்பாங்க. சரி, இவருக்கு இவர் பாஷையிலே போய் தான் சொல்லணும்னு சொல்லிட்டு இவர் குதர்க்கமாக கேட்குற சொல்லிட்டு அவருக்கு இருக்கிற ப்ராப்ளத்தை சொல்லுவேன், வேற ஒன்றும் எக்ஸ்ட்ராலாம் சொல்ல மாட்டேன். ஐயோ சாரி சார்ன்றுவாங்க. அவருக்கு இருக்கிற ப்ராப்ளம் என்னவோ அதை சொல்லிடுவேன்.
ஆ.
ஐயோ சரி சார் சாரி சார், எனக்கு ஏன் சாரி சொல்லுவேன், உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது அதுக்காக தான் நான் பண்ணுறேன், அப்போ சரி சார்பாங்க. ஏன்னா நான் சொல்லவே மாட்டேன். அவ்வளோ ப்ராப்ளம் இருந்தால் கூட நான் எதையுமே சொல்ல மாட்டேன், எல்லாத்தையும் பைபாஸ் பண்ணுறதுக்கு உண்டான வழியும் கொடுத்துருவேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃபார்மெட்டில் அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வருவாங்க, அவங்க விஷயத்த என்ன வேணும்னு கேட்பாங்க, அது மட்டும் தான் சொல்லுவாங்க. நல்லா வேணுங்க, கொஞ்சம் ஏஜை கடந்து போகிறது ஹெல்த்தியாக இருக்கணுங்கம்பாங்க. அஃப்கோர்ஸ் அதுதானே வேணும் அவங்களுக்கு, மற்றதெல்லாம் கடந்துட்டாங்க. வேறு இப்போ இருக்கிறதுக்கு ஃபிசிக்கலாக நமக்கு ஸ்ட்ரென்த்து வேணும், ஹெல்த்தி வேணும். அதில் அவங்களுக்கு வந்துட்டு இருக்கும். இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ விதியில் ஆறாம் நம்பர் இருக்குன்னு வைங்களேன், அது வந்துட்டு உங்களுக்கு வரும், அட்டாக் வரும், ஹார்ட் அட்டாக் வரும், மூணு முறை வரும். விதியில் ஏழுதுன்னு வச்சுக்கலுங்க, அட்டாக் வரும், ஒரே ஒரு முறை தான் வரும். அதுக்கு பேர் வந்து மேசிவ் அட்டாக்கு.
ஓ.
ஆமாம். அப்புறம் ஃபைவ் த்ரீ செவனு சிக்ஸ்ன்னு வரும். இது வந்துன்னா ஸ்ட்ரோக்கு வரும். இப்படி நான் ஆயிரக்கணக்கான டிசீஸ் சொல்லிகிட்டே போவேன். இவ்வளவும் எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு ஏதோ நாலு ஏதோ இருக்கும், எதையுமே சொல்ல மாட்டேன். இந்த பீரியட் வரைக்கும் கொஞ்சம் எழுதுங்கன்னுவேன் அந்த காலகட்டத்தில். ஆனால் புக்கில் எழுதியிருப்பேன், ராஜாஸ் நியூமராலஜி புக்கில் இந்த வயசில் எக்ஸாக்டாக எழுதியிருப்பேன். அப்போ அது வரும்னே சொல்லி இருப்பேன். அவங்க அதெல்லாம் கடந்துருவாங்க. ஐயா எழுதிட்டு வந்தையா, நான் நடுவில் அந்த நேரத்தில் கொஞ்சம் ஒரு பெயின் இருந்ததுன்னு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றோம், அப்போ கூட சொல்ல மாட்டேன். ஆனால் அதை கொஞ்சம் வருஷம் கழிச்சு அவங்களாம் அந்த புக்கை போய் படிக்கணும், போய் படித்து பார்த்தா அதில் இருந்திருக்கும். நான் நினைக்கிறேன் அப்போ ஒருவேளை அதுதான் இருந்திருக்கும்ல, அப்போ அந்த நேரத்தில் ஹார்ட்டு கொஞ்சம் பெயின் இருந்தது, ஒருவேளை இருக்குமோ, அது சும்மா வலிச்சுட்டு போயிடணும். அப்போ கூட அதுதான் சொல்ல மாட்டேன். அவங்களும் ஃபோர்ஸ் பண்ணி கேட்டாங்கன்னா ஆமான்னுவேன், அதுதான் உண்மை. ஒரு சின்னதாக அப்படி லேசாக அப்படி போகும்போது அப்படி காமிச்சிட்டு போயிடும், அவ்வளோதான்.
ஆ.
அந்த இடத்துல பெயினை காமிக்கும். ஆமாம், பின்ன இருக்குன்னு தானே இண்டிகேஷனு.
ஆமா, தலைக்கு வந்து தலைப்பாகையோட போச்சுங்கிற மாதிரி.
அப்போது ஆ தலைப்பாக்கோடு போயிடும்.
ஆ.
அதுமாதிரி நிறைய விஷயங்கள் இந்த இதை பண்ண போகும்போது அதெல்லாம் நான் பைபாஸ் பண்ணுறதுக்கு உண்டான வழியை சொல்லிடுவேன். ஆனால் பார்க்குறது தான் அவங்களுக்கு யோகம் இருக்கணும், அவங்களுக்கு அதில் அங்கே அதை சொல்லணும். அது அப்படியே அழகாக எல்லாத்தையும் பைபாஸ் பண்ணி கொடுத்துருவேன். அது குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரிய ஆட்கள் இருந்தாலும் சரி, கெரியர்லாம் வேறு லெவலில் பண்ணிடலாம். கெரியருக்கெல்லாம் வருவாங்க ஈஸியாக, கவலையே படாதீங்க. படித்த இளைஞர்களுக்கு கெரியர் வேணும், நல்லா வேலை வேணும், அதெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லை.
ஆ, நல்ல வேலை வேணும்,
உங்கள் வீட்டில் ஒரு ஹாலில் கண்ணாடி வச்சுருங்க, மிரர், முகம் பார்க்குற கண்ணாடி.
ஆ ஆ
அப்படியே அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் ரெண்டு மயில், ஆண் மயில் தோகை விரிச்சிட்டு இருக்கிற மாதிரி. அந்த க அந்த மயில் வந்துட்டு கண்ணாடிக்கே பார்த்தா தெரியணும். நீங்கள் கண்ணாடியில் பார்த்தா அந்த ரெண்டு மயில் தெரிகிற மாதிரி கரெக்டாக அப்படி வச்சுருங்க. அப்படி வைக்கும் போகும்போது இது கண்ணாடி இருக்குது, இப்படி வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, கண்ணாடி பார்த்தா ரெண்டு மயிலை பார்க்கணும். அப்படி வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா வேலையே இல்லாமல் ரொம்ப வேலை வேலைக்காக அவசரப்படுறவங்க அதை வச்சு பத்து நாள், அதிகப்படி முப்பது நாள், டென் டேஸ்லேருந்து தேர்ட்டி டேஸ்க்குள்ளே வேலை கிடச்சிடும்.
எப்படி சார் வீட்டுல மயில் வச்சா எப்படி சார் வெளில வேலை கிடைக்கும்?
நம்ம சிலதுக்கெல்லாம் நடக்கும். இந்த சித்தர்களுடைய வாஸ்து, இதெல்லாம் சித்தர் வாஸ்து, சித்தா வாஸ்து.
ஓ
அவங்க வாஸ்துக்கெல்லாம் நம்ம ரொம்ப டீப்பாலாம் போக முடியாது. இப்படி அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்லும் போகும்போது இந்த ஆண் மயிலும் பெண் மயிலுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பெண் மயிலுடைய அந்த இந்த ஆண் மயில் அந்த இது விந்து போடுறதுங்களா, அது பெண் மயில் சாப்பிடும், உடனே கர்ப்பம் ஆயிரும்.
ஓகே.
அந்த மயிலுக்கு அந்த ஒரு தகுதி இருக்குது, அந்த அந்த சக்தி அதுக்கு இருக்குது.
ஓ ஓகே.
எதுக்கு சொல்ல வரேன்னா, மயில் எல்லாம் எந்த இனத்துக்கும் எந்த பறவைகளுக்கும் அப்படி கிடையாது, மயிலுக்கு மட்டும் அப்படி உண்டு. அதே மாதிரி இப்போ கூட சொல்லுவாங்க, திருப்பரங்குன்றம் கோயில் இருக்கு இல்லைங்களா, முருகர் கோயில் இங்கே மதுரையில் முருகர் வந்துட்டு உலகம் ஃபுல்லாக சுற்றினார்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சிவபெருமானுடைய கோவிச்சுட்டு உலகம் ஃபுல்லாக சுற்றினார் இல்லைங்களா.
ஆமா ஆமா. ஆ
அந்த முரு அந்த மயில் அதனுடைய ஜெனட்டிக்கு அதனுடைய அடுத்தடுத்து வர ஜெனட்டிக்கு மயில், அப்போ அங்கே ஒரு ஒரே ஒரு மயில் இருக்கும். இப்போ ஒன்று இருக்கும் நாலு இருக்கும், அது வேற. அந்த மயில் வந்துட்டு அது முருகன் சென்ற மயிலினுடைய அதனுடைய ஜெனட்டிக்கு மயில் அங்கே இருக்குது இப்பவும்.
எப்படி சார் தெரியும்? எல்லா மயிலும் ஒரே மாதிரி தானே இருக்கும், அது எப்படி அந்த மயில் அப்படி சொல்றாங்க?
பல ஆண்டுகளாக சித்தர்கள் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் மனுஷங்கிட்ட வரும்போது நம்மகிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க, அது அப்படியே வளர்ந்துட்டு இருக்குது.
ஓ
அது இனப்பெருக்கம், அது இது நடக்க நடந்தாங்கன்னா அடுத்த மயில் அதனுடைய வாரிசு. அது எத்தனை எத்தனை நூற்றாண்டுகளோ ஆயிரம் ஆண்டுகள் கழிச்சு இன்னும் அது அதனுடைய இனப்பெருக்கம் பண்ணி அந்த மயிலினுடைய அதனுடைய வாரிசு இப்பவும் இருக்கு, போட்டிருப்பாங்க.
ஆமா.
நீங்கள் அங்கே போனால் அங்கேயே போட்டிருப்பாங்க,
ஓ
முருகன் வாகனம் சொல்லிட்டு திருப்பரங்குன்றத்தில் இருக்குது மயில். எதுக்கு சொல்கிறேன், எல்லாத்துக்குமே வரலாறு, எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் எல்லாத்துக்கும் இருக்குது. என்ன எல்லாம் அங்கங்கே இருக்குது. இப்போ என்ன போகிற ஆளுங்கெல்லாம் அதை தேடி பிடிச்சி எங்களுக்கு வேலையே அதான். அது எனக்கு அதை தவிர வேறு வேலையே கிடையாது. சுற்றிக்கிட்டே இருப்பேன், பேசிக்கிட்டே இருப்பேன், ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன், மீதி இன்ட்யூஷன்லாம் எடுப்பேன், ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி கேட்பேன், ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருந்துட்டு மக்கள் கொடுக்கணுன்றதுக்காக இந்த வேலை தான் செஞ்சிட்ருக்கிறேன். ஃபுல்லாக பல வருடமாக செய்கிறேன்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இது மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் தான் நிறைய கொடுப்பேன். காலர்ஷிப்பெல்லாம் நடத்த மாட்டேன், டிப்ஸுகள் நிறைய கொடுப்பேன். அதுதான் மைண்டில் நிற்கும், மனசில் நிற்கும். அதே மாதிரி தான் இதையும் கொடுத்துட்ருக்கிறேன்.
நிச்சயமா கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்ற மாதிரி நீங்க கொடுக்கக்கூடிய டிப்ஸ் குட்டி குட்டி டிப்ஸ் தான், ஆனா அது மிகவும் வலிமையான டிப்ஸ். அதனுடைய எஃபெக்ட் அப்படிங்கிறது ரொம்பவே வலிமையா இருக்கும் இல்லைங்களா சார்? சார் ஓகே சார், இப்போ உங்க ஸ்டைல் இந்த மாதிரி டிப்ஸ் பேட்டர்ன்ல ஒரு ரேபிட் ஃபயர் ரவுண்ட் மாதிரி போலாம் சார். இப்போ திருமணம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டுல வந்து எதை வச்சுக்கணும்? திருமணம்ல இருந்து ஆரம்பிச்சு வாழ்க்கையுடைய ஒரு ஒரு கட்டத்துக்கான ஒரு கேள்வியை நான் கேட்கிறேன் சார். இப்போ திருமணம் நடக்கணும் அப்படின்னா அவங்க வீட்டுல இந்த மாதிரி எதை வச்சுக்கணும்?
ஆமாம், திருமணம் நடக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் சொன்ன மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் மாதிரி அதுக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு அட்டை மாதிரி எடுத்துக்கிறீங்க.
ஆ எஸ்.
அந்த அட்டை படத்தில் வந்துட்டு ஒரு சூரியன் மாதிரி, அது நல்லா, அது நீங்கள் கையிலலாம் வரைய முடியாது, அது ஆர்டிஸ்ட் தான். சூரியன் உள்ளே வந்துட்டு உள்ளே அந்த வெளிச்சம் வரா மாதிரி அங்கே வச்சுக்கிறீங்க. இங்கே சூரியன் வரா மாதிரி வைங்க. அதுக்கு ஜஸ்ட்டு ஆப்போசிட்டில் வந்துட்டு சந்திரன், இது நிலா அப்படின்னு எதிர் எதிர் அப்படியே ஆப்போசிட்டில் நிலா வைக்கிற மாதிரி வைங்க. இது ஒரு பெயிண்டிங் மாதிரி வைங்க. இதை வச்சுட்டு வீட்டில் வச்சுருங்க. இப்படி இருக்கணும், இந்த டைரெக்ஷனில் இருக்கணும்.
ஆ
சூரியனும் இது நிலாவும் இப்படி இருக்கணும்.
சூரியன் மேல நிலா கீழே இருக்கணும்.
மூணு, ஆமாம், மூணு இப்படி வச்சுக்கணும், சன் இங்கே இருக்கணும்.
ஆ
இப்படி வச்சுக்கிட்டு வீட்டில் ஒரு அட்டை படத்தில் செஞ்சு, ஆனால் அந்த ஃபோக்கஸோடு இருக்கணும். பார்க்கும்போது ரியலிஸ்டிக் இப்படி இருக்கணும். அப்படியே இருக்கிற தத்ரூபமாக இருக்கிற மாதிரி வைங்க. அதை வச்சு பாருங்கள், ரெண்டு மூணு மாதத்தில் மேரேஜே ஃபிக்ஸ் ஆயிரும்.
எங்க வைக்கணும் சார் வீட்டுல?
ஆமாம், வீட்டில் வந்துட்டு நல்லா காத்தோட்டம் உள்ள இருக்கணும். ஏர் சர்க்குலேட் ஆகிற இடத்துல வைங்க. எங்கேனாலும் வைங்களா.
ஓகே,
மேக்ஸிமம் ஹால் தான் உங்களுக்கு ஏர் சர்க்குலேட் ஆகிற உள்ள இடம் மாதிரி இருக்கும். ஹால்லேயே வைங்க. ஆனால் அதுக்கு தனி பிளேஸ் ப்ரொவிஷன் கொடுத்துருங்க. வச்சுட்டுனாக்கா ஏர் சர்க்குலேட் ஆகிற இடம் எங்கேனாலும் வைங்க. ரெண்டு ரெண்டுல மூணு மாதத்துல மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிடும்.
Excellent sir. திருமணம் நீங்க சொன்ன மாதிரி வச்சு நடந்தாச்சு. அடுத்தது குழந்தை பாக்கியம். குழந்தை நல்லா ஆரோக்கியமான குழந்தையாகவும் பிறக்கணும்னா
குழந்தை பாக்கியத்துக்கு குழந்தை பாக்கியத்துக்கு வந்துட்டு ரெண்டு இது இருக்குது. முருகர் இருக்கிறாரு. முருகரை வந்துட்டு குழந்தை பருவமாக உள்ள முருகர், பாலமுருகன்.
பாலமுருகர். ஆ
அதேமாரி ஆஞ்சநேயர் இருக்கும்.
ஆ
இவங்க ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் சூஸ் பண்ணிக்கணும். ஆனால் ஒருத்தர் தான் சூஸ் பண்ணிக்கணும். அது உங்கள் வீட்டில் எங்கெங்கெல்லாம் கார்னர் பகுதி இருக்கோ, கார்னரும் கார்னரில் போய் வைக்காதீங்க. ஒரு ரூம் இப்படி இருக்குன்னு சொன்னோன்னாக்கா இங்கே ஒன்று போட்டோம், இங்கே ஒரு போட்டோம், இங்கே ஒரு போட்டோம், இங்கே ஒரு போட்டோம். அந்த கார்னர் எப்பயுமே பொதுவாகவே ஒரு வீட்டில் கார்னர் ஃபோக்கஸே பண்ணாதீங்க. ஏன்னா கார்னரில் தான் வந்துட்டு மற்ற இடத்துலலாம் லட்சுமி இருப்பாள், கார்னர் மட்டும் மூதேவி இருப்பாள்.
ஓ
மற்ற இடத்துலலாம் ஸ்ரீதேவி இருப்பாள், இங்கே மட்டும் இவ இருப்பாள். அவள் மட்டும் இருக்கிற இடத்துல அந்த இடத்துல நீங்கள் எதை வச்சாலும் அங்கே போய் லாக் பண்ணிக்கும் அது. அதனால் ஒரு வீட்டில் கார்னர் எது இருக்கோ அதை மட்டும் விட்டு ஸ்பேஸ் விட்டுட்டு வைங்க. அதுமாதிரி இப்போ இப்படி இருக்குனாக்கா இங்கே வச்சுருங்க. ஒரு ஹாலில் அங்கே வச்சுருங்க. பூஜை ரூம்லேயும் ஒரு வச்சுருங்க. கண் அங்கே பூஜை ரூமில் ஒன்று வச்சா போதும். ஹாலில் மட்டும் ஒரு நாலு பிளேஸில் வச்சுருங்க. எப்படியும் ஒரு ஒரு நாலு இல்லை அஞ்சு ஆறு மாதத்துக்குள்ளே அந்த நல்ல செய்தி வந்துடும்.
Excellent sir. இப்போ லைஃப்ல வந்து எல்லாருமே எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் என்ன? ஒரே வார்த்தை தான், சக்சஸ் இல்லைங்களா? நாங்க எந்த வேலை செய்தாலும், எந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும், எந்த பரீட்சை எழுத போனாலும், வாழ்க்கையில எது செஞ்சாலுமே சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு நாங்க என்ன பண்ணணும்? இது குறித்த மில்லியன் டாலர் ஆன்சர் அடுத்த எபிசோட்ல நீங்க எங்களுக்காகவே கொடுக்கணும் சார். கோடான கோடி அன்பு ரசிக பெருமக்கள் அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள்.
வணக்கம்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? சக்சஸ் இதுதான் எல்லாருமே தேடி அலைஞ்சு ஓடுறோம் இல்ல, அந்த சக்சஸ் நம்மை தேடி வந்தா எப்படி இருக்கும்? இதெல்லாம் சாத்தியம் தானா? நிச்சயமா நடக்குங்க. அதற்கான வழிமுறையை அடுத்த எபிசோட்ல சார் கிட்ட கேட்டு நம்ம எல்லாரும் பயன்பெறலாம். அதுவரை நான் எப்பவும் சொல்றதுதான், எங்கேயும் போயிடாதீங்க, எங்க கூடவே இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.